సైడ్లో నీ చెయ్యే ఫుల్ షేక్ అవుతుంది ఆవక సైడ్లో పెట్టు కొంచెం అట్లా. ఏ రే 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 ఈ సైడ్లో పెట్టురా, ఆడ ఆడ పెట్టురా, తూపురా రైట్గా. ఖాళీ కాలేదా? లైట్గా చేయి అట్లా వలసు.
ఓ పూడుస్తుంది కొంత.
పోతా ఉందనే నేను చెప్తా ఉండేది.
లోకేஷ్ பேப்பர்ல வருவான் மீடியாக்காரே வந்துட்டாங்க. என்னடா ஒன்று மாத்திரம் அவ்வளோ நேரம் பேசுறீங்க? காரணம்?
சைடில் வச்சிடறாங்க பாரு, அப்படியே காலி எடுப்பாங்க. போதில்லண்ணா.
வீடியோல சீக்கிரம் news ல இருக்கிறேன். நந்தி பால் குடிக்குதா? டேய் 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 காண்டு அடா பாடு சார். மச்சான் கரெக்டாக எனக்கு வீடியோ விடா. நான் சீக்கிரம் news ல இருக்கிறேன்.
நான் போட்டோ எடுத்து மச்சான்.
போட்டோ வேணாம், நான் சீக்கிரம் news ல இருக்கிறேன்.
மச்சான் எம்பரும் ரைட் போக மச்சான். ஐயோ நான் வீட்டுக்கு
ஏதோ சைக்கிள் வச்சு போய் ஏ சேட்டுங்க அப்படின்னு பண்ணிட்டு போயிட்டாங்கடா சேட்டுங்கண்ணா வந்து. கொஞ்சம் கொடுப்பா, நான் சீக்கிரம் news ல இருக்கிறேன். நான் பால் குடிக்கிறது இல்லைக்கா, தண்ணி வைக்கா. பால் குடிக்குது, நான் பார்த்துட்டேன்.
பால் குடிக்குது, இவ்வளவு குடிச்சிச்சு. இதை குடிக்குது பாரு பாரு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இல்லம்மா, இன்னும் கொஞ்சம் கீழே.
ம். ஆ கரெக்டுக்கா
அவருக்கு புல்லாகி போச்சு.
கொஞ்சம் ஸ்பூன் சாய்.
ஜூம் பண்ணலாம் பிகே நியூஸ்ல கேட்டுக்க.
ஆ டச்சு உண்டு உண்டுமா உண்டுமா.
TV TV one TV అంట వన్ టీవీ.
லோகேஷ் பேப்பர்ல வருவான் மீடியாக்காரே வந்துட்டாங்க. என்னடா வந்து மாத்திரம் அவ்வளோ நேரம் காரணம்?